Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths mukkonaviyal பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். பின்வரும் முற்றொருமைகளை நிரூபிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரோம் லெட்டரில் கணக்கு கொடுத்துருக்காங்க. கொடுக்கப்பட்ட முற்றொருமையில் இடதுகை பக்கம், அதாவது எல்ஹெச்எஸ்ஐ எடுத்து நம்ம சுருக்கி வலதுகை பக்கம் வர்ற மாதிரி நிரூபிக்க போகிறோம். ஸோ முதல் கணக்கில் எல்ஹெச்எஸ் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா one minus tan square theta by cot square theta minus ஒன்று. ஸோ நம்ம இதில் எந்த ஒரு ஃபார்முலாவை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா cot theta equal to one by tan theta, இதை யூஸ் பண்ணி நம்ம நிரூபிக்க போகிறோம். ஸோ ஒன்று மைனஸ் tan square theta தொகுதியை அப்படியே வச்சுக்கிறோம். பகுதியில் இருக்கிற காட் தீட்டாவை மட்டும் ஒன் பை tan தீட்டாவாக நம்ம மாற்றுறோம். ஸோ இங்கே காட் ஸ்கொயர் தீட்டான்னு இருக்கிறதுனால இங்கே one by tan square theta minus ஒன்று. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம மீச்சிமா எடுக்கிறோம். மீச்சிமா எடுக்கும்போது தொகுதி அப்படியே இருக்கும். இங்கே மீச்சிமா எடுக்கும்போது tan square theta இங்கே ஒன்று அப்படியே இருக்கும், மைனஸ் இந்த ஒன்றை tan square தீட்டாவால் பெருக்குவோம். ஸோ ஒன்று இந்த ஒன்று மைனஸ் இந்த ஒன்றை tan square தீட்டாவால் பெருக்கிறோம். So tan square theta. இப்போ நமக்கு இந்த பின்னத்தில் பகுதியில் இருக்கிற இந்த பின்னமானது தலைகீழியாக மாற்றி நம்ம பெருக்குவோம். ஸோ ஒன்று மைனஸ் tan square தீட்டாவான இந்த தொகுதி அப்படியே இருக்குது. பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பின்னத்தை தலைகீழியாக மாற்றி நம்ம பெருக்குவோம். ஸோ இது இந்த பகுதியானது அங்கே தொகுதியாக மாறிடும். So tan square theta by one minus tan square theta. So one minus tan square theta one minus tan square theta இந்த ரெண்டு டேர்மும் நமக்கு என்ன ஆகிடும் அப்படின்னா கேன்சல் ஆகிடும். இப்போ நமக்கு equal to tan square theta. இதுதான் நமக்கு கணக்கில் கொடுக்கப்பட்ட வலதுகை பக்கம். நம்ம கணக்கில் கொடுக்கப்பட்ட எல்ஹெச்எஸ்ஐ எடுத்து சுருக்கும் போது நமக்கு ஆர்ஹெச்எஸ் கிடைச்சிருச்சு. So L H S equal to R H S என நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ நம்ம ஆன்சர் எடுத்து எழுதியாச்சு. நம்ம இப்போ ரெண்டாவது ரோம் லெட்டரில் இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். இந்த கணக்கில் இடதுகை பக்கம் எல்ஹெச்எஸ்ஐ எடுத்து எழுதிக்கிறோம். Cos theta by one plus sine theta. இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பகுதியில் இருக்கக்கூடிய இந்த டேர்மின் இணைக்காரணியால் பெருக்கி வகுக்க போகிறோம். எதுக்காக இந்த மாதிரி பெருக்கி வகுக்கிறோம் அப்படின்னா ஒரு டேர்மால நம்ம பெருக்க மட்டும் செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய மதிப்பு மாறிடும். இந்த மாதிரி பெருக்கி வகுக்கும் போது நம்மளுடைய மதிப்பு மாறாது. அதனால இந்த மாதிரி பெருக்கிறோம். ஒன் பிளஸ் சைன் தீட்டாவின் இணைக்காரணி வந்து ஒன்று மைனஸ் சைன் தீட்டா. இப்போ இங்கே ஒன்று மைனஸ் சைன் தீட்டா இருந்ததுன்னா அதனுடைய இணைக்காரணி ஒன்று பிளஸ் சைன் தீட்டா. ஸோ இப்போ இந்த டேர்மால இங்கே பெருக்கிறோம். ஸோ காஸ் தீட்டாவால் ஒன்றை பெருக்கும்போது cos theta minus cos theta பெருக்கல் இந்த சைன் தீட்டா.
வகுத்தல் இங்கே வந்து நமக்கு இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குது அப்படின்னா ஏ பிளஸ் பி பெருக்கல் ஏ மைனஸ் பி ஃபார்மேட்டில் இருக்குது. இதை நம்ம ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். ஸோ நமக்கு ஏக்கு பதிலாக ஒன்று இருக்குது. ஸோ ஒன்று square minus sine square theta. நமக்கு இன்னொரு ஃபார்முலா தெரியும், sine square theta plus cos square theta equal to ஒன்று. ஸோ இதிலிருந்து நம்ம காஸ் ஸ்கொயர் தீட்டாவினுடைய மதிப்பு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஒன்று மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டான்னு கிடைக்கும். ஸோ நமக்கு இங்கே இருக்கக்கூடிய ஒன்று மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டாவை நம்ம என்னென்னு எழுதிக்கலாம் அப்படின்னா காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதிக்கலாம். So cos theta minus cos theta பெருக்கல் சைன் தீட்டா பை ஒன்று மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டாவை காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதிக்கிறோம். இப்போ இந்த பகுதியால் மேலே தொகுதியில் இருக்கக்கூடிய ரெண்டு டேர்மையும் தனித்தனியாக நம்ம வகுக்கிறோம். So cos theta by cos square theta minus cos theta பெருக்கல் சைன் தீட்டா வகுத்தல் காஸ் ஸ்கொயர் தீட்டா. இப்போ நமக்கு இந்த காஸ் தீட்டாவும் இங்கே இருக்கிற ஒரு காஸ் ஸ்கொயர் தீ காஸ் தீட்டாவும் கேன்சல் ஆகிடும். இந்த காஸ் தீட்டா இங்கே இருக்கிற ஒரு காஸ் தீட்டா கேன்சல் ஆயிரும். ஸோ மீதி நமக்கு ஒன்று by cos theta minus sine theta by இந்த cos theta. One by cos தீட்டாவுக்கு நமக்கு மதிப்பு தெரியும் secant theta. Minus sine theta by cos தீட்டாவை நம்ம என்னென்னு எழுதிக்கலாம் அப்படின்னா டேன் தீட்டான்னு எழுதிக்கலாம். இதுதான் நமக்கு கணக்கில் கொடுக்கப்பட்ட வலது கை பக்கம். ஸோ அது வந்து நமக்கு கிடைச்சிருச்சு. So equal to R H S. So நமக்கு எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் என நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆன்சரை எடுத்து எழுதிக்கிறோம். ஆன்சரை எடுத்து எழுதியாச்சு.